கல்லூரியில் நடைபெற்ற kamarajar பிறந்தநாள் விழா மற்றும் kalvi valarchi naal விழா நடைபெற்ற போட்டிகளுக்கான முடிவுகள், அதற்கான பரிசுகளை வழங்குவதற்கு சிறப்பு விருந்தினர் மற்றும் பெரியோர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அதில் முதலாவதாக பேச்சு போட்டி. பேச்சு போட்டியில் மூன்றாம் பரிசு பெறுபவர் இளங்கலை ஆங்கிலம் இரண்டாம் ஆண்டு மாணவர் க மணிகண்டன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அவரை தொடர்ந்து பேச்சு போட்டியின் இரண்டாவது பரிசு பெறுபவர் முதுநிலை தாவரவியல் முதலாம் ஆண்டு பி கௌசல்யா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். முதல் பரிசாக முதுநிலை கணிதம் இரண்டாம் ஆண்டு ம மரிய ஆன்சி அவர்களை சிறந்த பேச்சாளர் என்ற அடிப்படையில் பரிசு பெற வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அவர்களை தொடர்ந்து நம் கல்லூரியில் நடைபெற்ற கட்டுரை போட்டியில் மூன்றாம் பரிசு பெறுவார் இளநிலை கணிதம் மூன்றாம் ஆண்டு சந்தியா மேரி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். இரண்டாம் பரிசாக இளநிலை வணிகவியல் கணினி பயன்பாட்டு முதலாம் ஆண்டு மாணவி க சங்கீதா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். முதல் பரிசாக இளநிலை வேதியியல் முதலாம் ஆண்டு ப ஜனனி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்தபடியாக ஓவிய போட்டியில் மூன்றாம் பரிசாக இளநிலை தாவரவியல் இரண்டாம் ஆண்டு மாணவி கி மணிமாலா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். இரண்டாம் பரிசாக இளநிலை கணினி பயன்பாட்டியல் இரண்டாம் ஆண்டு மாணவர் சு மோகன்குமார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். ஓவிய போட்டியில் முதல் பரிசாக முதுநிலை தாவரவியல் முதலாம் ஆண்டு கி தக்ஷனா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். இவர்களை தொடர்ந்து நூல் மதிப்புரை என்னும் போட்டியில் மூன்றாம் பரிசாக முதுகலை தமிழ் இரண்டாம் ஆண்டு மா முருகேஸ்வரி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். இரண்டாம் பரிசாக முதுகலை ஆங்கிலம் இரண்டாம் ஆண்டு முத்துமணிமாறன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். நூல் மதிப்புரையில் முதல் பரிசாக முதுநிலை தாவரவியல் முதலாம் ஆண்டு பி கௌசல்யா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
வாங்க, வேகமாக வாங்கன்னு சொல்லுங்க. முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு.
அவர் அவர்கிட்ட பட்டியல் அவர்கிட்ட இருக்கா?
ஆம், லிஸ்ட்டு தெரியல, அசோக்கிட்ட கேட்கணும்.
அசோக் சார்,
அசோக்கு.
அருமை பேராசிரியர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே, நமது கல்லூரியில் சென்ற வருடத்திலிருந்து மாணவர்கள் ஆங்காங்கே தவறவிட்ட பொருள்கள், அது பணமாக இருந்தாலும் சரி பொருட்களாக இருந்தாலும் சரி, அதை எடுத்து அலுவலகத்தில் கொண்டு வந்து கொடுத்து உரியவரிடம் சேர்க்க உதவிய மாணவ மாணவியர் மற்றும் ஆசிரியர் அலுவலர்கள் அனைவரையும் நமது கல்லூரி நிறுவனர் நாள் ஜனவரி எட்டு அந்த தேதியிலும் கல்வி வளர்ச்சி தினமாகிய ஜூலை பதினைந்து இந்த இரண்டு தினங்களிலும் கௌரவிப்பது என்று முடிவெடுத்து சென்ற கல்லூரி நிறுவனர் நாள் விழாவில் பதினாறு மாணவர்களை கௌரவப்படுத்தினோம். இப்பொழுது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு நேர்மையாளர்கள் அவர்கள் கண்டெடுத்த பொருட்களை கல்லூரி அலுவலகத்தில் ஒப்படைத்து உரியவரிடம் சேர்ப்பதற்கு மிகவும் உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள். அவர்கள் கொண்டு வந்து கொடுத்த பொருட்களில் வெள்ளி கொலுசுகள், வெள்ளி bracelet, watch, money purse, cash. ஒரு இரண்டு மாணவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கேஷ் கீழே கிடந்ததை கொண்டு வந்து அலுவலகத்தில் கொண்டாந்து கொடுத்தாங்க. வித் அந்த கேஷ் கிடந்தது, அது கூட ஏடிஎம் கார்டு இருந்தது, எல்லாத்தையுமே கொண்டு வந்து கொடுத்து, அது மாதிரி இன்னொரு ரெண்டு பேருக்குடைய பர்ஸ், மணி பர்ஸ், அதுல உள்ள அவங்களுடைய எல்லா விதமான original driving licence, A T M card எல்லாமே இருந்தது. எல்லாத்தையுமே கொண்டு வந்து கொடுத்து அதை நம்ம அந்த உரியவர்களிடம் ஒப்படைத்திருக்கிறோம். ஸோ அந்த வகையில் இன்று நாம் கௌரவிக்க இருப்பது பதினாறு மாணவர்கள், ஒரு ஆசிரியர், எட்டு ஆசிரியர் அல்லாத அலுவலர்கள். ஸோ அவர்களுடைய பெயர்களை இங்கு கூறி அவர்களை மேடைக்கு அழைத்து கௌரவிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த மாணவ செல்வங்களை நீங்கள் அனைவரும் நல்லா கைதட்டி அவங்களை என்கரேஜ் பண்ணணும். இதே மாதிரி ஜனவரி எட்டாம் தேதி ஃபவுண்டர்ஸ் டே நடக்கும்போது நாங்கள் இன்னும் லிஸ்ட் பெருசாகணும், அதுதான் எங்களுடைய ஆசை.
முதலாவதாக second year B A English M Veeralakshmi. இவர்களுக்குரிய இந்த விருதுகளை நமது கல்லூரி செயலாளர் அவர்கள் வழங்குகிறார்கள். M Veeralakshmi, second year B A English. Third year BCom J Laksha, J Laksha மற்றும் third year BCom S Sweethi. நல்லா கைதட்டலாம். First MCom P K Jananeeswari. First year MCom P K Jananeeswari. First year M C A K Lokeswari. Second M A Tamil T Kaleeswaran மற்றும் வி விக்னேஸ்வரன். தம்பி கொஞ்சம் வேகமா வாங்க. Second B A Tamil K Guru Prasad. Second B A Tamil K Guru Prasad. Third B A Tamil M Ramachandran. Third B S C microbiology S Yuvaraj. Third B S C microbiology S.
Thiru Sivagokulasheelan technician.
கல்லூரி செயலாளர் அவர்களுக்கு நன்றி. இந்த விருது பட்டியல் இன்னும் அதிகமாக வேண்டும். நன்றி.
போதுமா?
.